Siragadikka Aasai சீரியலில் இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ரோகிணிக்கு ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷன் பண்ணாமல் ஸ்ருதிக்கு ஃபங்க்ஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பேசுனதுனால மனோஜ் வேக வேகமாக வந்து ரோகிணியை பார்த்து, ரோகிணி உங்கள் அப்பா வந்துட்டாரா வரலையா, உங்கள் அப்பா எந்த ஃப்ளைட்டில் வராரு, அந்த நம்பரை கொடு, இல்லைனா நான் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டுக்கே ஃபோன் பண்ணி மலேசியா ஃப்ளைட் வந்துருச்சான்னு கேட்குறேன் அப்படி இப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த மனோஜுக்கு ஒன்றும் புரியல, ரோகிணி நம்மளை ஏமாற்றிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறதே தெரியாமல் வந்து பார்த்தீங்கன்னா மனோஜ் ஒரு பக்கம் அப்பாவியாக சுற்றிக்கிட்டும் பேசிக்கிட்டும் சுற்றி இருக்கிறாப்புல. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ருதியோட அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி ரெடி ஆகிட்டாளா, ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை இல்லை முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ருதிக்கு ஃபங்க்ஷனை முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதியை வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணு மாதிரி வர வச்சு அவங்களுக்கு ஃபங்க்ஷனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணியோட அப்பா வராததுனால தான் ரோகிணிக்கு ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷன் நடத்தாமல் ஸ்ருதிக்கு ஃபங்க்ஷனை நடத்த ஆரம்பிக்கிறாங்க. இங்கே எல்லாருமே மாலை சந்தனம் இதெல்லாம் போட்டு சும்மா செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஸ்ருதியோட கழுத்தில் சும்மா கிலோ கணக்கில் தங்கத்தை போட்டு சும்மா ஜொல ஜொலன்னு இருக்காங்களாட்டுக்கு. ஆனால் ரோகிணி கழுத்தில் ஒன்றுமே இல்லை. இங்கே ஒரு பக்கம் முத்துவை வந்து பார்த்திங்கன்னா ரோகிணி செட் பண்ண ஆள் எப்படியாச்சும் குடிக்கிறதுக்கு அழைச்சிக்கிட்டு போயிடணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரூட் விட்டுக்கிட்டே இருக்கிறாரு, பேச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கிறப்ப இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ருதிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷனே முடிஞ்சிடுதுங்க. இப்போ ஸ்ருதிக்கு ஃபங்க்ஷன் முடிஞ்சிடுச்சு, அடுத்தது ரோகிணிக்கு தானே பண்ணி ஆகணும். ஏன்னா எவ்வளோ நேரம் தான் சும்மாவே இருப்பாங்க. ஆனால் இங்கே ரோகிணியோட அப்பா வந்த பாடு இல்லை, அது எப்படி வருவாங்க இல்லாதப்பா. ஸோ வேறு வழியே இல்லை. இப்போ ரோகிணியையும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேஜுக்கு கூட்டிக்கிட்டு வந்து உட்கார வச்சுட்டாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக வந்து அந்த ஆள் எப்படியோ முத்துவை கன்வின்ஸ் பண்ணி அப்படியே கார் பக்கத்தில் அழைச்சிக்கிட்டு போயிட்டு அங்கே வந்து சரக்கு பாட்டிலெலாம் ஊற்றி நம்ம முத்து கையிலேயே கொடுத்துட்றாரு. முத்து குடிப்பாரா அப்படிங்கிறது தெரியல. அதே டைமில் இங்கே அண்ணாமலையும் வந்து முத்துவை தேட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே ரோகிணி வந்து ஸ்டேஜில் வந்து உக்காந்துருக்குறாங்க. ஆனால் ரோகிணியோட அப்பா வரல. ஸோ இன்றைக்கி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைய எபிசோடில். நன்றி.